Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி ஒரு பக்கம் நீ இப்படி டென்ஷன் ஆகிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, இது எல்லா வேலையும் நீ தான் செஞ்சிருப்பியோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு அபி வந்து முடிவு பண்றாங்க. அப்படின்னா அக்காவை வாழ விடக்கூடாதுன்றதுக்காக இவங்க தான் ஏதாவது ஒரு சதித்திட்டம் போட்டிருப்பாங்களா, அதனாலதான் இவங்க இவ்வளோ யோசிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்ல வந்து அபி இருக்காங்க. சுந்தரியும் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நடந்துக்கிற விதம் எல்லாமே அந்த அளவுக்கு வந்து நம்ம அபிக்கு வந்து சந்தேகம் வர்ற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. உடனே ஜோஷியரை வர வைக்கிறாங்க. ஜோஷியரை வர வச்சு என்ன நடக்குது என்ன ஏதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், அப்படி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க அபி வந்துடுறாங்க. அபி அங்க வந்து என்ன சேத்த, இப்ப நான் உங்ககிட்ட எந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன், உங்களுடைய முகத்துல சந்தோஷமே இல்லாத மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே அதுக்கு நம்ம சுந்தரி வந்து இல்ல நீ தப்பா ஏதாவது சொல்லியிருப்ப, அதனாலதான் எனக்கு அப்படி தோணுது, ஏன் நான் தப்பா சொல்லியிருப்பேன், என் அக்கா என்கிட்ட சொல்லாம உங்ககிட்ட வந்து சொல்ல போறாங்களா, அதுவும் இல்லாம உங்களுடைய மருமக பிரெக்னெண்டா இருக்காங்க, அந்த விஷயத்த நினைச்சு நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னா எதுக்காக நீங்க இவ்வளவு டல்லா இருக்கீங்க, என்னதான் ஆச்சு உங்களுக்குன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது கேட்டது சுந்தரி வந்து முழிச்சுட்டே இருக்காங்க. சுந்தரி தான் இது எல்லாத்துக்கும் காரணம்ன்ற விஷயத்த வந்து நம்மளுடைய அபி கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.